வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக அதிரடியாக காட்டிட்டு இருக்கு. நமக்கு வந்து 4500, 4900 அப்படிங்கிற அதிரடியில் நீடிக்கிற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு உயருமா சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 100 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 100 ரூபாவாக நீடிக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 800 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 800 ரூபாயாகவே நீடிச்சிட்டு இருக்கு. இதே வேளை வெள்ளியோட விலையில மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு தான் இருக்க போது வெள்ளியோட விலை 1,02,000லேருந்து 93,550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,882 காணப்பட்டது. 38 ரூபாய் விலையேற்றத்தோட 7,920 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,056 காணப்பட்டது. 304 ரூபாய் விலையேற்றத்தோட 63,360 காணப்படுது. கடந்த 2 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 100 கிராமுக்கு 4,900 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற 24 கேரட் தங்கத்தோட விலை மேலும் 64,500லேருந்து 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் நீடிக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,225 காணப்பட்டது. 35 ரூபாய் விலையேற்றத்தோட 7,260 இருக்கு. 8 கிராம் 57,800 காணப்பட்டது. 280 ரூபாய் விலையேற்றத்தோட 58,080 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராமுக்கு இது பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் 4,500 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை இந்த 8 கிராமோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 59,650லேருந்து குறைந்தபட்சமாக 55,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 28 கேரட் தங்கத்தோட விலை நம்மளுக்கு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. மீண்டும் அமெரிக்க பங்குச்சந்தையானது 50 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. இப்படி தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டு வருவதால் மக்களும் அதிகமாக அமெரிக்க டாலரில் அதிகமாக முதலீடு செய்ய விரும்புகின்றனர். அப்படி அமெரிக்க டாலரில் முதலீடு செய்வது என்பது நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதும் என்பதும் சரியானது. அதனால் நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையில் இதுக்கு மேல் அதிகமான முதலீடுகள் வரப்போகுது. அப்படி முதலீடுகள் அதிகமாக வர்றப்ப என்ன ஆகும்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அமெரிக்க டாலரையும் சார்ந்து கடுமையான மிக கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு.